Kulasekarapattinam rocket ஏவுதளம் குறித்த விளம்பரத்தில் சீன கொடி இடம்பெற்றது அறியாமல் நடந்த தவறு என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார். தூத்துக்குடியில் மீனவர்களின் பாதுகாப்பு குறித்து 20 மீனவர்களுக்கான 8 நாட்கள் பயிற்சி வகுப்பினை மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இதையடுத்து பேட்டியளித்த அவர், தாங்கள் இந்தியா மீது பற்று வைத்துள்ளவர்கள் என்றும் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் குறித்து கொடுக்கப்பட்ட விளம்பரத்தில் சீன கொடி இடம்பெற்றது அறியாமல் நடந்த தவறு என்றும் கூறினார்.
இந்த ராக்கெட் ஏவுதளம் இங்கு அமைக்கப்பட வேண்டும், இதனால் நாட்டுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும் என்ற வகையிலே வலியுறுத்தி வந்தார்கள். அந்த வகையிலே ஒரு விளம்பரத்தை போடலாம், ஏற்கனவே செய்த அவங்களுடைய இது வெளியே தெரியாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக விளம்பரம் போட்டோம். விளம்பரக்காரன் சில தவறு பண்ணிட்டா நாங்கள் கவனிக்கல அதை. மற்றபடி எந்த நோக்கமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து இந்தியாவினுடைய எங்களுடைய நெஞ்சில் இருக்கிறது இந்தியாவுடைய பற்று. இந்தியாவை தவிர நாங்கள் யாரையும் இது பண்ணுறதில்லை. எந்த காரணத்தை கொண்டும் ஜாதி மோதல்கள் மத மோதல்களை உருவாக்காமல் இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள். அந்த வகையில் தான் இருக்கணும் தவிர அது ஒரு சின்ன தவறான இது விளம்பரத்தில் நடந்து போச்சு, அவ்வளோதான்.